All your beauty அழகு கண்ணாடி, ஆல் your beauty அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி ஓம் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்த சூப்பர்மேன் அடி. கோயம்பேட்டு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நாங்க ஒன்னி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. கோயம்பேட்டு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நாங்க ஒன்னி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. பெல்ட்டி அடிப்பேண்டி, உசுர கழட்டி கொடுப்பேண்டி, நீ இப்போ சொல்லு 100 பேரை சொல்லிட்டு அடிப்பேண்டி. ஆல் your beauty அழகு கண்ணாடி, ஆல் your beauty அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, பார்க்க பார்க்க வந்ததம்மா லவ் தானடி, உன் பார்வையால பதில் சொன்னா எஸ் தானடி.
Super performance.
Thank you sir.
நல்லா இருந்துச்சு. Really enjoyed. அந்த சொல்லட்டி அடிப்பேண்டி நீ பார்க்க ஏதோ ஒரு வார்த்தை வருது இல்லையா? நீ இப்போ சொல்லு, ஓகே சொல்லு, சொல்லட்டி அடிப்பேண்டி.
ஆமாம் சார்.
யாரை பார்த்து பாடுனீங்க?
<laughs> கேளுங்க கேளுங்க.
ஆ? நீ இப்ப சொல்லு 100 பேரை சொல்லட்டி அடிப்பேண்டி.
ஆமா.
ஐயோ.
Right, okay, that was good.
Thank you sir.
So சொல்லுங்க, என்ன எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்கிறீங்க அண்ட் எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே,
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப தூரம் போகணுன்னு இருக்கிறேன். ரொம்ப தூரம் போகலாம். shakthi க்ரௌன் ஒரு பெரிய ஸ்டேஜ், ஒரு பெரிய வாய்ப்பு.
ஆமாம்.
பெர்ஃபார்ம் பண்ணுவோம். இன்னும்
வேறு பெர்ஃபார்மன்ஸில் நீங்கள் பாடியிருக்கிறீங்களா? ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் பாடியிருக்கீங்களா?
ஸ்டேஜ் பாடியிருக்கிறேன்.
எங்களுக்கு இன்னொரு ஏதாவது ஒரு ஜஸ்ட் ஒரு 1 or 2 songs, ஏதாவது ஒரு இரு வரிகள்.
sure. போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே, நீ பிரிந்தால் நான் இருப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் நெஞ்சை மூடுதடி.
It's a harmony. It's a harmony, right?
யாரென்று நீயும் என்னை பார்க்கும்போது உயிரே உயிர் போகுதடி.
It's a harmony he's singing.
கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி.
Wow. I think it's a different dimension. So good, good, very good. So சொல்லுங்க, 3 கேட்ஸ் ஓப்பனாக இருக்குது. <laughs> யாரை செலக்ட் பண்ண போறீங்க?
I think Royan.
Right, okay.
Sorry.
<laughs>
வாழ்த்துக்கள், நல்ல பாட்டு.